Hi everyone, welcome to my channel மலரின் பயணம். இன்றைக்கி மலரின் பயணத்தில் ஒரு சூப்பரான கோல்டு ஷாப்பிங் vlog தான் பார்க்க போகிறோம். நான் எந்த ஷாப் விசிட் பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா தங்கமயிலுங்க. விருகம்பாக்கத்தில் உள்ள தங்கமயிலுக்கு தான் போயிருந்தேன். எனக்கு போரூர் சிக்னல்லேருந்து ஐயப்பந்தாங்கல், விருகம்பாக்கம் இது ரெண்டுமே சேம் டிஸ்டன்ஸ் தான் காமிச்சது. ஸோ எங்கிட்ட டிராஃபிக் கம்மியாக இருக்குன்னு பார்த்து இந்த கடையை நாங்கள் சூஸ் பண்ணிட்டோம். ஏன்னா வீட்டிலேருந்து நான் கிளம்புனதே வந்து ஒரு 7:15க்கு மேலே தான் கடைக்கே கிளம்பியிருந்தேன் நான். என்னோடய Digi Gold வந்து January 2, 2025 ஸ்டார்ட் பண்ணியிருந்தேங்க. அதாவது வருஷ தொடக்கத்தில் முதல் சேவிங்காக தங்கமயிலில் ஸ்டார்ட் பண்ணியிருந்தது. 28 நவம்பரோட இந்த சிட் ஸ்கீம் வந்து எனக்கு Digi Gold வந்து ஃபினிஷ் ஆயிடுச்சுங்க. நான் மொத்தமாக இதில் எவ்வளோ சேவ் பண்ணியிருந்தேன்னா 2 கிராம் ஒரு 16 மில்லிகிராம் சேர்த்து வச்சுருந்தேன். எனக்கு பெனிஃபிட்டாக ஒரு 95 கிராம்ஸ் ஆட் ஆயிருந்தது. ஸோ நான் இந்த 2 கிராமையும் ஒரு 16,200 ருபீஸ்க்கே சேவ் பண்ணியிருந்தேங்க. எனக்கு இப்போ உள்ள கோல்டு ரேட்டுக்கு ரொம்ப ரொம்ப ஆச்சரியமாகவும் இருந்தது. என்னடா நம்ம தான் வந்து சேர்த்து வச்சுருக்கோமா, ஜஸ்ட்டு ஒரு 13 பேமெண்ட்டில் வந்து இந்த அமௌண்ட்டை வந்து நான் சேமித்து வச்சுருந்துருக்கேன் அப்படின்னு நினைக்கிறப்ப நிஜமாவே 2 கிராமு நம்ம வந்து இன்றைக்கி மார்க்கெட் ரேட்டுக்கு வாங்க போனால் எவ்வளோ அதிகம்னு பார்த்துக்கோங்க. ஸோ அதனால் ஒரு பொருளாகவே நம்ம எடுத்துடலாம் அப்படின்னு தாங்க டிசைட் பண்ணியிருந்தேன். ஏன்னா நம்ம வேஸ்டேஜ் கொடுக்க போகிறோம் தான். பட் இப்போ உள்ள ரேட்டுக்கு வேஸ்டேஜ் கொடுத்து வாங்குறதுக்கு பதிலாக நம்ம வந்து நம்ம சேர்த்துருக்க கிராம்ஸே வந்து ஒரு 8,000 ரேஞ்சில் தானே நம்ம சேர்த்துருக்கோம். அதனால் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வேஸ்டேஜ் வந்தால் பரவாயில்ல அப்படின்னு நினச்சிட்டு கொஞ்சம் ஸ்டட் கலெக்ஷன் தாங்க பார்த்தேன். நான் பார்க்குறது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மேக்ஸிமம் வந்து 4 கிராம்ஸ்க்கு மேலே இருக்காது, பட் 2 கிராம்ஸ்க்கு மேலே இருக்க மாதிரி தான் இருந்தது உங்களுக்கு. ஸோ கலெக்ஷன்ஸ் வந்து ரொம்ப யூனிக்காக நல்லா இருந்ததுங்க, சூப்பராக இருந்தது. எனக்கு ஒரு 4 கம்மல் பார்த்தேன் அப்படின்னா அந்த 4மே பிடிச்சிருந்தது, அந்த மாதிரி தான் இருந்தது எனக்கு. ஸோ நான் வந்து ஒரு இந்த ஸ்டட்டு வந்து ஆனால் ரஃப்யூஸ்க்கு போட முடியாதுன்ட்டாங்க. ஏன்னா 2 கிராம்ஸ் கிட்ட தான் இருந்தது. ஸோ நான் சிட்டுக்கு எடுத்தேன் அப்படின்னா நான் வந்து வேஸ்டேஜ் மட்டும் கொடுத்து வாங்குற மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு. அந்த மாதிரி தான் பார்த்தேன் அந்த ஸ்டட்டு. பட் இது வந்து டெய்லி யூஸுக்கு போட முடியாது, ஏன்னா ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக இருக்குல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ டெய்லி யூஸ்க்கு போடுற மாதிரினா மினிமம் நீங்கள் 4 கிராம்ஸில் பாருங்கள் அப்படின்னு சொல்லி அந்த கலெக்ஷனும் காமிச்சாங்க. ஸோ இந்த ஸ்டட்டும் ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. இது கிட்டத்தட்ட ஒரு 4.5 கிராம்ஸ் கிட்ட வந்தது. அழகாக இருந்தது, ரொம்ப க்யூட்டாக சூப்பராக இருந்தது உங்களுக்கு. ஸோ இந்த அளவு இந்த ரேஞ்சில் நம்ம பார்த்து போட்டோம் அப்படின்னா ஓகே, டெய்லி யூஸுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் இதுக்கு வேஸ்டேஜ் வந்து 17.5, 18, ஒரு சில இதுக்கெலாம் வந்து 20, 21லாம் போச்சுங்க. இந்த நயா கலெக்ஷன் வச்சுருந்தது எல்லாமே பார்த்திங்கன்னா காஸ்டிங் டைப்பு, ரொம்ப திடமாக சூப்பராக இருந்தது. பட் அதோடைய வேஸ்டேஜ் வந்து அபோவ் 18 தாங்க இருந்தது.
ஓகே, நமக்கு பட்ஜெட்டுக்குள்ளே வர மாதிரி ஒரு 2 கிராம்ஸில் ஜிமிக்கி பார்க்கலாமா அப்படின்னு நினச்சி பார்த்தேங்க. நம்ம வந்து ரொம்ப ரொம்ப குட்டியாக இருந்தது. பட் இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு 2 கிராம்ஸ்க்குள்ளே ஜிமிக்கி வருது அப்படின்னா நல்லாயிருக்கா அப்படின்னு பார்த்தேன். இந்த ஜிமிக்கிலாம் ரொம்ப அழகாக இருந்தது. ஜஸ்ட் ஒரு 2.5 கிராம்ஸ்க்குள்ளே தான் வந்தது உங்களுக்கு. ஸோ உங்கள் வீட்டில் யாராவது குட்டீஸ் இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஜிமிக்கி பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். நிறைய கலெக்ஷன் இருந்தது. நெக்ஸ்ட்டு இந்த பக்கம் வந்து ரிங்காவது பார்க்கலாமா அப்படின்னு பார்த்தேங்க. ஸோ அப்போ வந்து இந்த ஜிமிக்கி மட்டும் கீழே ஹேங்கிங் தொங்குறது மட்டும் ஒரு 3 கிராம்ஸ்லேருந்தே ஸ்டார்ட் பண்ணி இருந்தது, 2 கிராம்ஸ்க்கும் இருந்தது. ஸோ இதில் வந்து எனக்கு நிறைய கலெக்ஷன் பிடிச்சிருந்ததுங்க. அரௌண்ட் ஒரு 3 கிராம்ஸுக்குள்ளே நிறைய ஜிமிக்கி. ஏன்னா நமக்கு மேலே உள்ள ஸ்டட்டு வந்து ஆல்ரெடி ஒரு 2-3 கம்மலில் நான் வந்து எப்போயுமே கீழே ஹேங்கிங் தனியாக எடுக்கிற மாதிரி தான் நான் வச்சுருப்பேன். ஸோ நம்ம எந்த கம்மல்னாலும் நம்ம பேர் பண்ணிக்கலாம், ஒரு ஸ்டோன் ஸ்டட்டோட கூட நம்ம பேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரி இதில் வந்து கண்டிப்பாக ஒன்று செலக்ட் பண்ணிடுவோம் அப்படின்ட்டு இது ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. ஸோ இதுதான் எடுத்து வச்சுருந்தேன் நான். ஸோ இதுக்கு என்ன வேஸ்டேஜ் வருதுன்னு பார்ப்போம். ஸோ ஒரு வேஸ்டேஜ் 3% GST தானே கொடுக்க போகிறோம். மேக்ஸிமம் ஒரு 10,000 12,000 கிட்ட வந்தாலும் பரவாயில்ல. இந்த ஜிமிக்கி வந்து நம்ம கண்டிப்பாக வாங்கிடலாம் அப்படின்ட்டு இதுக்கு பில் இதுக்கு என்ன வருது எஸ்டிமேஷன் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன். ஸோ இதெல்லாமே நாங்கள் ஃபஸ்ட் ஃப்ளோரில் பார்த்தோம். ஆக்சுவலாக இந்த ஜிமிக்கி வந்து 3 கிராம் 250 மில்லிகிராம் வந்து வெயிட் இருந்ததுங்க. ஸோ எனக்கு சேர்ந்துருந்தது பார்த்திங்கன்னா 2 கிராம் அவங்களோட பெனிஃபிட்டோடு சேர்த்து 100 மில்லிகிராம்ஸ் கிட்ட தான் சேர்ந்துருந்தது. ஸோ எக்ஸ்ட்ரா வந்து நான் வந்து 1 கிராம் 150 மில்லிகிராம்ஸ் கிட்ட நான் கொடுக்க வேண்டியது மாதிரி இருந்தது. ஸோ எனக்கு ஆவரேஜ் ரேட் எவ்வளோ விழுந்ததுன்னா 8,015 ரூபா அப்படின்னு அவங்க போட்டு கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி சிட்டில் சேர்ந்ததும் பார்த்திங்கன்னா எனக்கு 2.015ன்னு வந்து என்னோடய ஸ்க்ரீனில் என்னோடய டிஜி இதில் காமிச்சது. பட் இவங்க 2.020ன்னு போட்டிருந்தாங்க. எக்ஸஸ் வெயிட் வந்து 1.230 மில்லிகிராம்ஸ் வந்து நான் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி போட்டிருந்தாங்க. அதாவது நான் சேர்த்து வச்சுருந்த வெயிட் வந்து பார்த்திங்கன்னா 2 கிராமுக்கு 16,191 ரூபா பே பண்ணி நான் அதை சேவ் பண்ணி வச்சுருந்தேன். பட் இப்போ எக்ஸஸ் வெயிட் எவ்வளோ இருக்குன்னா 1 கிராம் 230 மில்லிகிராம் தாங்க இருக்குது. அதுக்கு வந்து எவ்வளோ பில் பண்ணியிருக்காங்கன்னா 14,483 ரூபா. நான் போன அன்றைக்கி மார்க்கெட் ரேட் வந்து 11,775. ஸோ அந்த எக்ஸஸாக உள்ள 1 கிராம் 230 மில்லிகிராமுக்கு நான் கிட்டத்தட்ட 14,483 ரூபா கொடுக்க வேண்டியதாக இருக்குது அப்படின்னு பார்க்கும்போதில் ரத்த கண்ணீரே தாங்க வந்தது. அடுத்து பார்த்திங்கன்னா வேஸ்டேஜ் அது வந்து எவ்வளோ போட்டிருந்தாங்கன்னா 6,792. அது ஒரு 6,800 ரூபா கிட்ட வந்துருச்சு. ஹால்மார்க் சார்ஜஸ் வந்து ஒரு 90 ருபீஸ்ன்னு போட்டு மொத்தமாக பார்த்தீங்க அப்படின்னா 37,557 ரூபா. இது வந்து ஜிஎஸ்டி இல்லாமங்க. ஜிஎஸ்டியோடு சேர்த்துன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 38,683 ருபீஸ் கிட்ட வந்துருச்சுங்க.
ஸோ கிட்டத்தட்ட ஒரு 38,700 ரூபா கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஸோ அதுக்கப்புறமா கடையில் வந்து ஆஃபர் போட்டிருந்தாங்கங்க. பெர் கிராமுக்கு 250 ருபீஸ் வந்து மைனஸ் பண்ணுற மாதிரி சொல்லி அந்த 3 கிராம்ஸ் 250 மில்லிகிராம்ஸுக்கு வந்து 812 ருபீஸ் வந்து மைனஸ் ஆகும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸ்கீமில் எனக்கு வந்து ஒரு 95 மில்லிகிராம்ஸ் வந்து பெனிஃபிட்டாக இருந்ததுங்க. அதுக்கு ஒரு 1136 ருபீஸ் டிஸ்கவுண்ட் ஆகுது அப்படின்னு போட்டு எனக்கு ஓவராலாக ஒரு 36,676 வரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் நம்ம இன்ஸ்டால்மெண்ட் அந்த 2 கிராமுக்கு கட்டியிருப்போம்ல ஒரு 16,191 ரூபாய், அதை வந்து கிராமுக்கு அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு ஓவராலாக பார்த்திங்கன்னா நான் ஒரு 20,496 ரூபாய் நீங்கள் பே பண்ண வேண்டியது இருக்கும் அப்படின்னு சொல்லி கையில் பில் கொடுத்தாங்கங்க. அந்த ஜிமிக்கிக்கு வந்து 17.5% வேஸ்டேஜ் வந்து போட்டிருந்தாங்க. ஸோ நான் அதில் வந்து ஏதாவது நீங்கள் மைனஸ் பண்ணுங்கள், கொஞ்சம் வேஸ்டேஜ் கம்மி பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டு பார்த்துருந்தேன். அவங்க ஆனால் இல்லை மேடம், அது வந்து ஆஃபர் வந்து உங்களுக்கு அப்ளிகபிள் பண்ணியிருக்கோம். ஏன்னா டிஜி கோல்டுக்கு வந்து கடையில் உள்ள ஆஃபர் அப்ளிகபிளா அப்படிங்கிறது எனக்கு தெரியாது தங்கமயில் போயிருந்தப்போ. பட் அவங்க வந்து ஆஃபர் வந்து எங்களுக்கு கடையில் அப்போ என்ன ஆஃபர் இருக்கோ அதை பண்ணி கொடுத்தாங்க. ஸோ காயின்ஸ் பார்க்கலாமா அப்படின்னு சொல்லி வந்து பார்த்துட்டு இருந்தேன். 1 கிராம்லேருந்து தான் காயின் இருக்குன்னாங்க. ஹாஃப் அ கிராம் காயின் அதெல்லாம் வந்து இப்போ இல்லை அப்படின்ட்டாங்க. ஸோ முருகன் காயின் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டு காயின் வந்து முருகன் காயினும் இல்லை அப்படின்ட்டாங்க. ஒரு ஹெட்டு போட்ட மாதிரிக்கு காயின் இருக்குன்னு காமிச்சாங்க. அதுக்கப்புறம் மீனாட்சி அம்மன் காயின் இருக்குது அப்படிங்கிற மாதிரி காமிச்சிருந்தாங்க. இவங்கக்கிட்ட வந்து MMTC பார் வந்து இருக்குங்க உங்களுக்கு. இது வந்து ஒரு 50 கிராம் வெயிட் உள்ள ஒரு பாரு. ஸோ நான் சில்வர் பார் தான் பார்த்துருக்கேன். ஸோ கோல்டு பார் பார்க்க ரொம்ப அழகாக இருந்தது. கிட்டத்தட்ட இதுக்கு வந்து வேஸ்டேஜு GST எல்லாம் போட்டாங்கன்னா ஒரு 6.5 லட்ச ரூபா வருங்க இந்த 50 கிராம் பாரு. இவங்கக்கிட்ட சில்வர் பாரும் அவைலபிளாக இருந்ததுங்க. இந்த சில்வர் பார் வந்து பெர் கிராமுக்கு வந்து 4 ருபீஸாக என்னமோ எக்ஸ்ட்ரா போடுவாங்கங்கிற மாதிரி சொன்னாங்க. எனக்கு கரெக்டாக அது தெரியலை. பட் இதை வந்து ரீசேல் வேல்யூக்கு வந்து கேட்டப்போ எந்த கடை பார்னாலும் பரவாயில்ல, நாங்கள் எடுத்துக்கிடுவோம் 999னா, பட் 5% வந்து கழிப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நம்ம ராசிக்கு ஏற்றாப்புல ஜெம் ஸ்டோன்ஸ்லாம் வச்சுருந்தாங்கங்க. உங்களுக்கு கன்னி ராசி மிதுன ராசிக்கெலாம் வந்து எமரால்டு போடணும். அப்புறம் சிம்ம ராசிக்கு வந்து ரூபி போடணும். அப்புறம் மேஷத்துக்கெலாம் வந்து பவளம் போடலாம். அதுக்கு மரம் கும்பம் மகரம் அதுக்கெலாம் வந்து ப்ளூ சஃபயர் போடணும். அதுக்கப்புறம் கோமேதகம் இது வந்து ராகுக்காக போடுறதுன்னு சொல்லி அந்த ஹாரோஸ்கோப்புக்கு ஏற்ற ஸ்டோன்ஸ் எல்லாமே இருந்ததுங்க. நீங்கள் வந்து யாராவது மோதிரம் வந்து ரொம்ப குவாலிட்டியான கல் வேணும் அப்படின்னு நினச்சா இவங்க வந்து கல்லுக்கு வந்து அந்த ஸ்டோன் ப்ரிஷியஸ் ஸ்டோனுக்குரிய கேரண்டி கார்டோடு கொடுக்குறாங்க உங்களுக்கு. ஸோ இந்த ஸ்டோனுக்குமே வந்து எப்பயுமே ஆஃபர் கொடுக்க மாட்டோம், இப்போ ஆஃபரில் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த ரூபி கல் வந்து இந்த சின்ன கல் வந்து கிட்டத்தட்ட 1 கேரட் 76 சென்ட் இருக்க மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது வந்து ஒரு 14,000 கிட்ட வரும்னு சொல்லியிருந்தாங்கங்க. அதே மாதிரி அவங்க நிறைய டிசைன்ஸ் வச்சுருக்காங்க அந்த ரிங்குக்கு. நம்ம எந்த ரிங் எந்த டிசைன் காமிக்கிறோமோ அந்த ஸ்டோன்ஸ் வச்சு அவங்களே செஞ்சும் கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ உங்களுக்கு யாருக்கா தேவை அப்படின்னா கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கங்க. இது வந்து ஒரு diamond pendant cum necklace 2 in 1ங்க. ரொம்ப அழகாக இருந்தது, சூப்பராக இருந்தது. ஸோ கழுத்தை ஒட்டி போடுறப்ப சூப்பராக இருக்குங்க. நமக்கு எப்படினாலும் அந்த டைமண்ட் அப்படின்னு பார்க்குறப்பே நம்மளை வந்து ஒரு அட்ராக்ட் பண்ணிடுதுங்க. எனக்கு அந்த வெள்ளியில் வந்து ஆன்டிக் எப்படி அட்ராக்ட் பண்ணுதோ இந்த டைமண்டும் பார்த்திங்கன்னா செம்ம அட்ராக்ஷனுங்க. அழகாக இருந்தது. நம்ம வந்து ஒரு க்யூட்டான நெக்லஸாகவும் போட்டுக்கலாம். அந்த இதை வந்து ஹோல்ட் பண்ணுறப்ப அங்கே ஒரு சின்ன மேக்னெட் வச்சுருக்காங்க. ஸோ அந்த மேக்னெட் வந்து ரெண்டும் ஒட்டிக்கிறப்ப அழகாக பெண்டண்ட்டாக மாறிடுது. இது அரௌண்ட் ஒரு 2 lakhs கிட்ட வரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி தாலி சரடும் பார்த்திங்கன்னா டைமண்டில் ரொம்ப அழகாக இருந்தது. ஸோ பார்க்க பார்க்க வந்து நம்மளை வந்து அட்ராக்ட் பண்ணுற மாதிரியே நிறைய டிசைன்ஸ் வந்து இருந்ததுங்க. டைமண்ட்லேயும் பிளாட்டினம் கலெக்ஷனும் இவங்கக்கிட்ட இருந்தது. அப்புறம் கொஞ்சம் பேங்கிள் கலெக்ஷன்ஸும் அப்படியே பார்த்துட்டு வந்திருந்தேன். ஸோ இவங்க வந்து கொஞ்சம் ஃபீட்பேக் கூட கேட்டிருந்தாங்க. நான் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் நான் அதில் சொல்லியிருக்கேங்க, நீங்கள் சிட் ஸ்கீம் வந்து விதவுட் வேஸ்டேஜ் மாதிரி கொண்டு வாங்க. ஸோ ஏன்னா முன்னாடி அப்படி தான் இருந்தது. இப்போ தான் வந்து 75% வேஸ்டேஜ் வந்து தள்ளுபடி, 25% நம்ம பே பண்ணுங்கிற மாதிரி இருக்குது. ஸோ அதை கூட நான் வந்து சொல்லியிருக்கேன், நீங்கள் வந்து கொஞ்சம் சிட் ஸ்கீம்க்கு கொஞ்சம் மாற்றுனீங்க அப்படின்னா சிட்டு போட்டு நகை எடுக்கிறது வந்து மோஸ்ட் ஆஃப் the middle கிளாஸால் அதுதான் முடியும். ஸோ வேஸ்டேஜ் ஏன்னா இவங்கக்கிட்ட கொஞ்சம் வேஸ்டேஜ் வந்து ஹையாக இருக்கிற மாதிரி தான் நான் ஃபீல் பண்ணேன். ஸோ அவங்களோட கஸ்டமர் சர்வீஸ் ரொம்ப ரொம்ப நல்லா இருந்ததுங்க. நம்மளை வந்து இதுதான் பாருங்கள், இது செய்யுங்கன்னு நம்மளை எந்த கம்பல்ஷனும் இல்லை. எது கேட்டாலும் ரொம்ப சிரிச்ச முகத்தோடு இவர் தான் எனக்கு பண்ணி கொடுத்தாங்க. அட்லாஸ்ட் என்னோடய பர்ச்சேஸை சூப்பராக நான் முடிச்சிட்டேங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வீடியோவில் என்ன பொருள் வாங்கியிருந்தேன், அதுக்கு எவ்வளோ வேஸ்டேஜ் போட்டிருந்தாங்க, அது ஒர்த்தாக இருந்ததா, எனக்கு பெனிஃபிட் போக நான் என்ன எவ்வளோ பே பண்ணேன் அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸும் பார்க்கலாங்க. I hope இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நான் என்ன வாங்கியிருப்பேன் அப்படின்னு கெஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இவங்கக்கிட்ட 1 கிராமுக்கு அந்த டைட்டானிக் ஸ்டட் இருக்குல்லங்க, அது வந்து 1 கிராமுக்கே அவைலபிளாக இருந்தது. ஸோ யாராவது Thangamayil டிஜிகோல்டில் வந்து 1 கிராம் தான் சேர்த்துருக்கீங்கன்னா நீங்கள் அந்த டைட்டானிக் ஸ்டட்டு கூட ப்ரிஃபர் பண்ணலாங்க. மேலே வந்து ஆல்ரெடி நம்மக்கிட்ட உள்ள கம்மலை வந்து பேர் பண்ணிக்கிற மாதிரி பண்ணிவிட்டு அழகாக அதை கூட பேர் பண்ணிக்கலாம் நீங்கள். இப்போ இந்த டிசம்பர் மந்த்து நீங்கள் ஏதாவது சிட்டு ஸ்கீம் வந்து ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் இயர் தீபாவளி பர்ச்சேஸ்க்கு கரெக்டாக இருக்குங்க. நான் வந்து ஒரு புது Digi Gold ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன்.
இப்போ எல்லா கடைகளிலும் இருக்கிற டிஜிகோல்டை விட அதிகமான பெனிஃபிட்டில் நான் இந்த ஷாப்பில் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அது என்ன ஷாப்பு, என்ன Digi Gold, அதில் என்ன பெனிஃபிட் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ண மறக்காதீங்க, ஹைப் பண்ண மறக்காதீங்க. உங்களுக்கு நீங்கள் பார்த்ததில் எந்த ஸ்டட்டு பிடிச்சிருந்தது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நான் என்ன வாங்கியிருப்பேன்னு கெஸ் பண்ணிங்கன்னா அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் the video. Bye.